வணக்கம் ஆஸ்ட்ரோவேலின் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் வக்கரதுண்ட மகாகாய சூரிய கோடி அவினம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புத்தம் புதிய வீடியோல உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்னைக்கு நம்ம பேச போகிற தலைப்பு சனிப்பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த பொன்னான ஒரு ஆண்டில் சனிப்பயிற்சி குரு பயிற்சி ராகு கேது பயிற்சிகளில் நம்ம ஏற்கனவே பார்த்தோம் அதாவது ரிஷபராசியுடைய தன்மைகளை பற்றி பார்த்தோம் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது துலாம் ராசி சனிப்பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து துலாம் ராசிக்கு என்னென்ன சிறப்புகள் உண்டு சனிப்பயிற்சி என்பது சாதாரண விஷயம் அல்ல குறிப்பா இந்த சனிப்பயிற்சி என்பது முப்பது வருஷத்துக்கு அப்புறம் வரக்கூடிய ஒரு சனிப்பயிற்சி இந்த சனி பயிற்சியின் மூலியமாக ஒரு விஷயம் நிச்சயமா சொல்ல முடியும் இந்த பூமியில் பிறந்த அத்துணை பேருடைய வாழ்க்கையிலும் பெரிய அளவிலான மாற்றங்கள் நிச்சயம் அப்படிப்பட்ட இந்த சனிப்பயிற்சியில துலாம் ராசிக்கு எப்படி இருக்கு பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது துலாம் ராசியின் ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனராசிக்கு பெயர்ந்த சனி பகவான் அதாவது கும்பராசிலிருந்து மீனராசிக்கு பெயர்ந்து விட்டார் மார்ச் இருபத்தி ஒன்பது இப்படிப்பட்ட சனி பகவான் துலாம் ராசிக்கு எந்த இடம் கடன் நோய் சத்ருக்கள் மறைமுக எதிரிகள் இதை குறிக்கக்கூடிய இடம் இந்த இடத்துல உங்கள் ராசியில் உச்சம் பெறுகின்ற துலாம் ராசிக்கு உச்சம் பெறுகின்ற சனி பகவான் மாறும்போது துலாம் ராசியில தான் சனி உச்சம் பெறுவார்னா துலாம் ராசிக்கு சனி ராஜ யோகாதிபதி இந்த துலாம் ராசியிலிருந்து ஆறாம் இடத்துக்கு போகக்கூடிய சனியினால் என்னென்ன விதமான நன்மைகள் எந்தெந்த விதமான நன்மையான விஷயங்கள் நடக்கும் சனி பகவானுக்கு எப்பவுமே இரு குணங்கள் உண்டு ஒன்று அவர் கெடுக்கணும்னு நினைச்சால் மொத்தமா அவரால் கெடுக்கவும் முடியும் அவர் கொடுக்கணும் நினைச்சால் மொத்தமா அவரால கொடுக்கவும் முடியும் இதை யாராலும் தடுக்க முடியும் இப்பேற்பட்ட சனி பகவான் உங்கள் ராசிக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர் அவர்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் மறையும் பொழுது பொதுவாக மூணு ஆறு பதினொன்று இந்த இடங்கள் நல்ல இடங்கள் இந்த இடங்கள் இருக்கும்போது சனி யோகமான பலன்களை செய்வார் இந்த சத்ரு சாணத்தில் சனி பகவான் உட்காரும்போது எதிரிகளை என்னன்னா உங்களை எதிர்க்கணும்னு நினைச்சு வரவங்க நாள் வரைக்கும் பல இன்னல்களையும் பல துன்பங்களையும் தாண்டி வந்த நீங்க இப்போ உங்களை எதிர்க்கணும்னு நினைச்சவங்க கூட உங்களை எதிர்க்காம தன்னை அறியாமல் உங்களுக்கு சாதகமான விஷயங்களை செய்து விடுவார்கள் இதுதான் இதில் உள்ள சூட்சம் அதே மாதிரி ஆறாம் இடம் என்பது பொருளாதாரத்தை குறிக்கக்கூடியது மன அமைதியும் கடன் இருந்தால் மன அமைதி எங்க இருக்கும் இப்ப மன அமைதிக்கு ஒரு புதிய விதமான ஒரு பரிமாணம் கிடைக்கும் ஐயா நான் பல ஆண்டுகளாக நான் படாத கஷ்டங்கள் இல்லை ஐயா நான் சந்திக்காத துன்பம் என்பதே இல்லை ஐயா கேட்டதை கொடுத்து வந்தது பக நண்பர்கள் கிட்ட இருந்து நான் பட்ட கஷ்டங்கள் நண்பர்கள் மூலியமாக நான் அனுபவிச்ச துரோகங்கள் என் மனதில் இருக்கக்கூடிய ஆழமான வலி காயம் ரணம் என்னுடைய வாழ்க்கையுடைய அர்த்தத்தை புரிந்து கொள்ள முடியாம நான் வந்து தவிச்சுக்கிட்டு இருக்கேன் பல வருஷங்களாக போராடுறேன் ஒன்றும் நகர்ந்த பாடில்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த வீடியோ ஒரு சமர்ப்பணம் அதாவது ஆரோக்கியம் வேலை பலு மன அமைதி இந்த ஆரோக்கியம் வந்து நோயை குறிக்கக்கூடிய இடமும் ஆறாம் இடம்தான் அந்த இடத்திற்கு உங்களுடைய பஞ்சமாதிபதி பூர்வ புண்ணிய அதிபதி அவர் போற அந்த நோய்களில் என்ன அப்படின்னா நல்ல ஊர்ந்து கவனிங்க துலாம் ராசி என்பர்களுக்கு நோய்களில் சில சிம்டம்ஸ் புதிய நோய்கள்லாம் வரலாம் அதோடைய வெளிப்பாடு என்னென்னா சனி பகவான் உங்களுக்கு மறைமுகமாக அவர் உணர்த்துறார் உன்னுடைய ஆரோக்கியத்தினி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற பாடத்தை நமக்கு புகட்டுறதுக்காக வரார் இப்போ கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்து பெரிய விதமான உடல் பாதிப்புகளை பாதிக்கப்பட்டால் அதனால் வந்து மிக பெரிய இழப்புகள் பணம் மட்டுமா செய்ய முடிய வேலையை செய்ய முடியாது பணம் வரவு முக்கியமாக நின்று போயிடும் செலவு வரும் அதுக்கு பதிலாக உடல் வலி நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்கும் பிரச்சனை இதையெல்லாம் தவிர்ப்பதற்காக தான் சனி பகவான் உங்களுக்கு ஆறாம் இடத்திற்கு வந்து அருள் புரிய போகிறது கண்டிப்பாக அலுவலகத்தில் வேலை பலு இருக்கும் அதிகரிக்கும் அந்த வேலை பலு அதிகரிக்கிறதுக்கு மூலியமா ஒரு புதிய வாய்ப்பை சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்துவார் அந்த புதிய வாய்ப்பின் மூலியமாக இதுவரை இல்லாத பதவிகள் இதுவரை இல்லாத பொறுப்புகள் முதல்ல பொறுப்பு வரும் அப்புறம் தான் பதவி வரும் எம்ஜிஆர் கூட ஒரு பாட்டில் சொல்லுவார் பதவி வரும்போது உயர்வு வரும்போது பணிவு வர வேண்டும் நண்பா அந்த பணிவை கொடுப்பதற்காகவே சனி பகவான் உங்களுக்கு ஆறாம் இடத்திற்கு பயிரவிருக்கிறார் பயர்ந்து விட்டார் இந்த சனி பகவானுடைய ஆறாம் இட பயிற்சியினால இன்னும் விஷயங்கள் வேலை பலு ஆரோக்கியம் பொருளாதாரம் எதிரிகளுடைய தொல்லையிலிருந்து ஜெயிக்கிறது இப்போ உங்களை எதிர்க்கணும்னு யாராவது நினைச்சா கூட சில நேரங்கள்ல சில அம்சங்கள் உங்க பிறப்பு ஜாதகத்துல இருக்கக்கூடிய அம்சங்கள்ல ஒரு விதமான மாற்றங்கள் இருக்கும்போது போது உங்களை எதிர்க்கணும்னு நினைக்கிறவங்க கூட உங்களுடைய நண்பர்களாக மாறிவிடுவார்கள் இல்ல தன்னை தானே அழித்துக் கொண்டு தோற்று விடுவார்கள் அந்த மாதிரியான சூழ்நிலைகளை சனி பகவான் உருவாக்கி விடுவார் முக்கியமான இன்னொரு வீடு உங்கள் ஆறாம் வீட்டிற்கு வரக்கூடிய சனி பகவான தீராத சில கடன்கள் தீராத கடன்கள் நம்ம சொல்லும்போது போது பெரும்பாலான பத்து வருஷத்துக்கு மேற்பட்ட லோன்ன்றது ஹவுசிங் லோன் அல்லது சில இடத்துல சில பேர் தனிப்பட்ட பிரைவேட் ஃபைனான்ஸில் மாட்டிக்குவாங்க அது ஒரு ட்ராப் மாதிரி கடன் தொல்லைங்கிறது நகையை கொண்டு போய் சேட்டு கடையில் அடமானம் வச்சவங்க அதே கடைக்கு போய் அடமானம் வைப்பார்கள் என்பது உலக மரியாதை உண்மை அல்ல எல்லாருக்கும் தெரிஞ்சது சுட்ட கையில் சுடும் பட்ட கையில படும்னு சொல்லுவாங்க அதை போல சனி பகவான் உங்களுக்கு இத்தனை நாள் தீராத கடன் கடன் உடைய தொல்லை கடனுடைய சுமை அதுக்கு ஒரு குட் பை சொல்லிடுது இந்த கடன் தொல்லைகள் அனைத்தும் காற்று மாறி கரைய போகிறது ஆறாம் வீட்டிற்கு வரக்கூடிய சனி பகவான் கடன் தொல்லையை கருவறுப்பார் முற்றிலுமாக அகற்றுவார் இதை நம்பிக்கையா நீங்க இருக்கலாம் இந்த ஆறாம் வீட்டு சனி பகவான் வீட்டு கடன்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பார் இந்த வீட்டு கடன்களை அடைக்க ஒரு திட்டத்தை வழிவகுத்து கொடுப்பார் உங்களுடைய பண பண அமைப்பு ஒரு எடுத்தார் போல விஷயங்களை செய்வார் இதுவே உங்களுடைய எதிர்கால திட்டத்திற்கு அடித்தளமாக கூட அமையும் ஆறாம் வீட்டிற்கு செல்லக்கூடிய சனி பகவான் தினசரி நீங்க செய்யக்கூடிய வேலைகள் இருக்கு இல்லையா அந்த வேலைகளை நீங்கள் தவறாமல் இப்பதான் ரொம்ப கவனமாக செய்யணும் தவறாமல் செஞ்சாலே போதும் கவனமாக தன்னால நடக்கும் அந்த தவறாமல் செய்யும் பொழுது அதோட பலன்கள் எப்படி இருக்கும்னு சொன்னால் இன்றே செய் உன்னுடைய கடமையை இப்பொழுதே செய் அப்படிங்கிற போது அதனுடைய பலன்கள் அது ஒரு மறைஞ்சிருந்த புதையலை வந்து திடீர்னு கண்டுபிடிச்ச மாதிரியான பலன்களை கொடுக்கும் இது நாள் வரைக்கும் நீங்கள் சாதாரணமாக செய்யக்கூடிய வேலைகள் யாராலையும் அதை ஒரு பாராட்டுதலோ இல்லாத அளவு இல்லாம திடீர்னு மேலதிகாரி கூட வேலை பார்க்கக்கூடியவங்க எல்லோருடைய பாராட்டுதலையும் பெறக்கூடிய அளவில் அதே மாதிரி சாதாரண செய்யக்கூடிய வேலைகள்னால பெரிய விஷயங்கள் பதவி உயர்வுகள் கூட சில சமயம் கிடைக்கலாம் இந்த நல்ல விஷயங்களை நல்ல திருப்பங்களை ஆறாம் இட சனி பகவான் ஏற்படுத்தியே கொடுப்பார் இந்த ஆறாம் இட சனி பகவானால் இன்னொரு பெரிய விஷயம் இருக்கு வாழ்க்கையில் பல தருணங்களில் தேவையுள்ள உறவுகள் தேவையில்லாத உறவுகள்னு இருக்குது இதில் தேவையுள்ள உறவுகளை நம்ம காப்பாற்றுறது மட்டும் இல்லை தேவையில்லாத உறவுகளை நம்ம வந்து வடிகட்ட வேண்டும் தேவையில்லாத உறவுகள் சில சமயம் நம்மளை அழித்து விடும் ஆக இந்த இந்த சனிப்பயிற்சிக்கு பிறகு தன்னால் உங்களுக்கு வந்து ஒரு ஒரு லைட் அடித்தா மாதிரி யார் யார் வந்து தேவையில்லாத உங்களுக்கு எதிரியான உறவுகளோ அவங்களே விலகி போயிடுவாங்க யார் யார் உங்களுக்கு தேவையுள்ள உறவுகளோ அவங்க வந்து தன்னால் உங்கள்கிட்ட இன்னும் நெருக்கமான உறவுகளை ஈடுபடுவாங்க அப்போ அதை வச்சே நீங்கள் புரிஞ்சுக்கலாம் எந்த ஒரு மனிதனுக்கும் வாழ்க்கையில் நிம்மதி உயர்வு சாதனை இதெல்லாம் தரணும்னா உறவுகள் நன்றாக அமைய வேண்டும் நல்ல மனசில் நீங்கள் வச்சுக்கலாம் எப்பவுமே நீங்கள் சனி பகவான ஒரு மறைமுக பயிற்சியாளராக தான் நீங்கள் பார்க்கணும் இது ஒரு வித்தியாசமான கோணத்தில் நான் சொல்கிறேன் முன்னாடி கூட ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன் எத்த அப்பா மாதிரி பார்க்கணும்னு சொல்ல நேரடியாக வந்து கோபத்தையும் ஆத்திரத்தையும் கண்டிப்பையும் காமிச்சாலும் தந்தை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில செய்யக்கூடிய நன்மை இருக்கு தன்னை தனக்கு கெட்ட பேர் வாங்கிக்கிட்டு உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரே ஜீவன் அப்பா அந்த அப்பாவை மாறி சனி பகவான் அவர் ஒரு மறைமுக பயிற்சியாளரும் கூட நமக்கு நல்லதை மட்டும்தான் செய்வார் ஆனா அவர் கெட்ட பேரெல்லாம் வாங்கிப்பாரு சனி உன் நாக்குல சனி நீ சனி சனிஸ்வரம் மாதிரி இருக்க இப்படி எல்லாம் கெட்ட பேர் வாங்கிப்பார் ஆனா அவர் செய்யக்கூடியதெல்லாம் என்னது வெறும் நல்லது மட்டும்தான் யாருமே செய்ய முடியாத நல்லதை செய்யக்கூடியவர் மட்டும்தான் சனி பகவான் இது ஒரு முக்கியமான மாறுபட்ட கோணம் இது கிட்டத்தட்ட அவர் ஒரு மறைமுக சூப்பர் பவர் அப்படின்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுறது அப்பாவை விட ஒரு சூப்பர் ஸ்டார் இருக்க முடியுமா லைஃப்ல ஒவ்வொரு நல்ல மகனுக்கும் கேட்டு பாருங்க அவங்க அப்பா தான் சூப்பர் ஸ்டார் லைஃப்ல அவரை மிஞ்சின சூப்பர் ஸ்டார் இருக்கவே முடியாது நிழல் படங்களில் நிழல் திரைகளில் வரக்கூடியவர்கள் சூப்பர் ஸ்டார் அல்ல உங்களுடைய வாழ்க்கையில நிஜத்திரையில் வரக்கூடியவர்கள் தான் சூப்பர் ஸ்டார் அந்த வகையில உங்களை பெற்ற தந்தை இந்த உலகத்தின் முதல் சூப்பர் ஸ்டார் ஆக இந்த ஆறாம் இடத்திற்கு வரக்கூடிய சனி பகவானால் சனி பகவான் பார்க்கக்கூடிய மூன்றாம் பார்வை அதாவது உங்களுடைய எட்டாம் வீடு லக்னம் உங்களுடைய ராசியாதிபதியுடைய இன்னொரு வீடு ரிஷபராசி சனியுடைய பார்வையினால் என்னென்ன நடக்கும் மூன்றாம் பார்வை நாள் அப்படின்னு பார்த்தோம்னா மாறுவட்டத்துல பார்த்தோம்னா ஒரு வித்தியாசமான கோணத்துல எங்கேயாவது நீங்க வந்து ஒரு பெரிய லீகல் ப்ராப்ளம் சட்ட சிக்கல்களில் மாடிட்டு இருக்கீங்க துலாம் ராசி அன்பர்கள் இது என்ன நடக்க போகுதுன்னு தெரியாத அளவுக்கு அந்த சட்ட சிக்கல்கள் வந்து தன்னாலேயே தன்னைத்தானாலேயே இந்த உங்க மேல கேஸ் கொடுத்தவங்களோ இல்லை நீங்க கேஸ் யார் மேலே கொடுத்துருக்கீங்கனாலோ உங்களுக்கு அது அந்த கேஸ் வந்து சாதகமா முடிகிற சூழ்நிலை அதாவது நீங்க ஒருத்தர் மேல கேஸ் கொடுத்துருக்கீங்க அவங்களே வந்து உங்கள்கிட்ட பணத்தை கட்டிடுவாங்க இல்ல ஒத்துக்குவாங்க சொத்துக்கு ஒத்துக்குவாங்க எது வேணாலும் கேஸ் இந்த வா சனி பகவானுடைய ஏழாம் பார்வை பன்னிரெண்டாம் வீட்டில் விழுதனால் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க தான் எட்டாம் வீட்லையும் விழுது பன்னெண்டாம் வீட்லையும் விழுது இது துலாம் ராசியில் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் வேலையை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்கள் திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய இளைஞர்கள் மற்றும் குடும்பஸ்தர்கள் செட்டில் ஆகணும்னு நினைக்கிற குடும்பஸ்தர்கள் வெளிநாடு சம்பந்தப்பட்ட கல்வியை படிக்கணும் வெளிநாட்டில் வந்து வேலை பார்க்கணும் வெளிநாட்டில் திருமணம் முடிக்கணும் வெளிநாட்டில் எனக்கு செட்டில் ஆகணும் பர்மனெண்டாக அப்படின்னு நினைக்கக்கூடிய அத்தனை துலாம் ராசி அன்பர்களுக்கும் இந்த சனி பயிற்சி ஒரு ஜாக்பாட் சனி பயிற்சி அதுக்கு பிறகு சனி பகவானுடைய பத்தாம் பார்வையினால் உங்களுடைய உபதேசத்தானத்தை பார்க்குறேன் இங்கே தான் விஷயம் எட்டு பன்னெண்டு மூணு இப்போ உங்களுடைய உபஜயஸ்தானத்தை பார்க்கக்கூடிய சரி உபஜயஸ்தானம்னா என்ன நீங்கள் இந்த சனிப்பயிற்சிக்கு பிறகு எந்தெந்த முயற்சிகள் நீங்கள் எடுக்கிறீங்களோ முயற்சி எடுக்கணும் முயற்சி எடுக்காமல் நடக்காது முயற்சி எடுத்தால் கண்டிப்பாக முடிவு உங்களுக்கு சாதகமாக வரும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா இருக்கும் அப்போ துலாம் ராசிக்கு ஒட்டுமொத்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவான் இந்த சனி பயிற்சியில் மிகவும் மாறுபட்ட கோணங்களில் உங்கள் ராசியில் உச்சம் பெறக்கூடிய ஒரு சனி பகவான் மிகவும் மாறுபட்ட கோணங்களில் எல்லா விதமான கெட்ட பெயர்களையும் தான் தாங்கிக் கொண்டு ஒரு மனிதனுக்கு அடித்தள அனுபவத்தையும் படிப்பினையும் பக்குவத்தையும் மிகப்பெரிய உயர்வையும் சாதனையாளனாக உட்காரக்கூடிய தன்மையும் ராஜ யோகங்களையும் ஏன் அந்த பதவிகளையும் பிச்சை போடக்கூடிய ஒரு ஆண்டவன் தான் சனீஸ்வர பகவான் அவருக்கு தப்பான பேர் சொல்லி அவரை தப்பாவே நம்ம பிரதிபலித்து தப்பாவே பேசி பார்த்துட்டு இருக்கோம் இல்லை வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை சொல்லக்கூடியவர் மறைமுகமாக சொல்லக்கூடிய விதம் தான் வேற பலன் என்பது ஒன்றுதான் அந்த விதத்தில் சனி பகவான் துலாம் ராசி ராசினியர்களுக்கு எண்ணற்ற ராஜயோக பலன்களை வாரி வழங்குவதற்காக இந்த சனிப்பயிற்சி மூலியமாக மீனராசிக்கு வந்திருக்கிறார் என் உயிரினும் மேலான துலாம் ராசி அன்பு பெருமக்களுக்கு இப்ப நம்ம இந்த துலாம் ராசிக்கு சனிப்பயிற்சியின் மூலியமாக ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ராசியில் முதல்ல ரிஷபம் அடுத்தது துலாம் பார்த்தோம் இந்த இப்போ நம்ம சொல்லக்கூடிய எல்லா விதமான பலன்களும் உங்களுக்கு ஓரளவுக்கு கனெக்ட் பண்ணும்படியாக இருந்திருக்கும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் காமிச்சிங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் தனிப்பட்ட உங்களுடைய லட்சியங்கள் இதையெல்லாம் நிறைவேறுமா இதையெல்லாம் சரியாக பண்ண முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை நம்ம இன்னும் டீப்பாக வந்து அனலைஸ் பண்ணி சொல்ல முடியும் ஆக உங்களுக்கான உங்கள் தனிப்பட்ட இப்போ நம்ம சொல்லதெல்லாம் பொது பலன்னு சொன்னோம் இல்லையா உங்களுக்கான தனிப்பட்ட உங்களுடைய லட்சியங்கள் எதிர்கால வாழ்க்கை பற்றிய கேள்விகள் உங்களுக்கு இருக்கும் அப்படிப்பட்ட கேள்விகளை கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எங்களுடைய கீழே கொடுத்து வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை தொடர்பு கொண்டு எங்கள் ஆஃபீஸில் வந்து ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் வாங்கி நீங்கள் வரும்பொழுது உங்களுக்கு பிரத்யேகமாக பிறந்த ஜாதகத்தை வச்சு உங்களுக்கு தேவையான அத்தனை எதிர்கால விஷயங்களும் இப்படி போனால் இது நல்லாயிருக்கும் இப்படி பண்ணால் இது சரியாக வரும் அப்படிங்கிறத துல்லியமாக எங்களால் சொல்ல முடியும் அதே மாதிரி இது ரிஷவராசி மட்டுமல்ல இப்போ துலாம் ராசி மட்டுமல்ல அடுத்து வரக்கூடிய வீடியோவில் சனி பகவான் சனிப்பயிற்சியால் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பயிற்சியால் மிகவும் அற்புதமாக அற்புதமாக வாழ்க்கை மாறக்கூடிய ராசிகளில் முதன்மையாக வரக்கூடிய மகர ராசி அந்த மகர ராசியுடைய டீட்டெயில்டு விஷயங்களை பற்றி நம்ம பார்ப்போம் அதே மாதிரி துலாம் ராசிக்கும் இன்னும் வரக்கூடிய வீடியோவில் இன்னும் பல இதை பற்றி இன்னும் டீடைல்டான விஷயங்கள் இன்னும் தலைப்புகள் முக்கியமான தலைப்புகள் குரு பயிற்சி ராகு கைது பயிற்சி தமிழ் புத்தாண்டு பலன்கள் எல்லாம் கூட நம்ம பார்ப்போம் அதுவரை உங்களிடமிருந்து இருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்